நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்ட உலர்ந்த எலும்புகள் என்ற தலைப்பின் கீழ் கேட்போம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினாலு. ஜீவ சுவாசத்தை அருளுவது மனித ஏதுகரம் அல்ல. உயிரற்ற ஆவிக்குரிய தன்மையை செயலாக்கமுள்ளதாக உயிர்ப்பிக்கும் அந்த பங்கை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் செய்வார். உயிரற்ற சரீரங்களுக்குள் சேனைகளின் கர்த்தருடைய ஆவி செல்ல வேண்டும். நியாய தீர்ப்பில் எல்லா ரகசியங்களும் வெளியரங்கமாக்கப்படும் போது தேவனுடைய குரல்தான் மனித ஏதுகரத்தின் மீ மூலம் பேசியது. உணர்ச்சியற்ற மனசாட்சியை தூண்டியது. உயிரற்ற திறன்களை எழுப்பு எழுச்சியூட்டியது. பாவிகளை மனந்திரும்புதலுக்கும் மன வருத்தத்திற்கும் அசைத்தது. பாவங்களை விட்டு விலகச் செய்தது என்பது அறியப்படும். பின்னர் இயேசு கிறிஸ்துவின் மீதான விசுவாசம் மனித முகவரின் மூலமாக ஆத்துமாவிற்கு வழங்கப்பட்டது என்று புலப்படும். அது மட்டுமல்ல, மீறுதல்களிலும் பாவங்களிலும் மரித்தவன் மீது ஆவிக்குரிய ஜீவன் பரத்திலிருந்து அளிக்கப்பட்டது என்றும் இதனால் அவன் ஆவிக்குரிய ஜீவனால் உயிர்ப்பிக்கப்பட்டான் என்றும் அப்பொழுது தெளிவாக காணப்படும். உலர்ந்த எலும்புகளை குறித்த இந்த உரு உருவகமான உலகத்தாருக்கு மட்டுமல்லாமல் மாபெரும் வெளிச்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்த ஆத்துமாக்களுக்கும் பொருந்தும். ஏனெனில் அவர்களும் பள்ளத்தாக்கின் எலும்புகளைப் போலவே இருக்கின்றனர். அவர்களுக்கு மனித வடிவமும் சரீரத்தின் கட்டமைப்பும் உண்டு. ஆனால் அவர்களுக்கு ஆவிக்குரிய ஜீவன் இல்லை. எனினும் இந்த உவமையானது வெறும் உலர்ந்த எலும்புகளை மனித வடிவங்களாக ஒன்றிணைப்பதுடன் விட விடப்படவில்லை. ஏனெனில் அதற்கு அவயங்களும் அம்சங்களும் சீரான வடிவில் இருந்தால் மட்டுமே போதாது. அவைகள் எழுந்து நிற்கவும் சுறுசுறுப்பாக செயல்படவும் ஜீவ சுவாசமானது சரீரங்களை உயிர்ப்பிக்க வேண்டும். இந்த எலும்புகள் தேவனுடைய சபையாகிய இஸ்ரவேல் வீட்டாரை குறிக்கின்றன. மேலும் பரிசுத்த ஆவியின் உயிர்ப்பிக்கும் செல்வாக்கே சபைக்கான நம்பிக்கை ஆகும். உலர்ந்த எலும்புகள் உயிரடையும்படி தேவன் அவைகள் மீது ஆவியானவரை அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு ஆவிக்குரிய தசையும் நரம்பும் செயல்பாட்டில் இருக்க தேவனுடைய ஆவி தன் உயிர்ப்பிக்கும் வல்லமையுடன் ஒவ்வொரு மனித முகவரிடமும் இருக்க வேண்டும்.
பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல், தேவனுடைய ஜீவ சுவாசம் இல்லாமல் அங்கே மனசாட்சியின் மந்த நிலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையின் இழப்பும் காணப்படுகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லாத அநேகர் சபை பதிவேடுகளில் தங்கள் பெயர்களை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்பெயர்கள் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை. அவர்கள் சபையுடன் வேண்டுமானால் இணைக்கப்படலாம், ஆனால் அவர்கள் தேவனுடன் ஒன்றிணைக்கப்படவில்லை. குறிப்பிட்ட சில கடமைகளை செய்வதில் அவர்கள் ஊக்கமுடையவர்களாக இருக்கலாம், உயிருள்ள மனிதர்கள் என்றும் கருதப்படலாம். ஆனால் நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய், வெளிப்படுத்தல் மூன்று ஒன்று என்று கூறுபவர் கூறப்படுபவர்கள் மத்தியில் அநேகர் இருக்கின்றனர்.